அண்ணன் டாக்டர் ME ராஜா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த பெரும் தமிழ்நாடு வணிகர்கள் சங்கமத்தின் முதல் மாநில மாநாட்டிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் senthil kumar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு சேர்த்து சென்றிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா GK Vasan அவர்களே, பாரதிய ஜனதா பார்ட்டியை சேர்ந்த அண்ணன் கருணா நாகராஜன் அவர்களே, இந்த தமிழ்நாடு வணிகர்கள் சங்கமத்தின் அனைத்து மாநில மாவட்ட தொகுதி பகுதி நிர்வாகிகளை, அகில இந்திய மீனவ சங்கத்தின் தேசிய பொதுச் செயலாளர் பரணிதரன் அவர்களே, தேசிய செயலாளர் சுதாகர் அவர்களே, மகளிர் அணி தலைவி அருமை சகோதரி டாக்டர் முத்துலட்சுமி அவர்களே, சரிதா அவர்களே, பிரபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சென்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கமம் என்பது பொதுவாக ஆறும் கடலும் கலக்கும் இடம்தான் நாங்கள் மீனவரை பொறுத்தவரும் சங்கமம் என்று சொல்வோம். பொதுவாக எங்களுக்கு வருமானம் வர வேண்டும், புயல் காலங்களிலே மீனவர்கள் அதிகமாக மீன் பிடிக்க வேண்டும் என்றால் அந்த சங்கமம் படக்கூடிய அந்த ஆறும் கடலும் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த பகுதியிலே தான் மீனவர்கள் அதிகமாக மீன் பிடிக்க முடியும். ஆக இந்த தெரிந்தோ தெரியாமலோ தலைவர் senthil kumar அவர்கள் அழகான ஒரு பெயரை வைத்திருக்கிறார். அனைத்து வியாபாரிகளும் சேர்ந்து ஒரு சங்கமம் என்று உருவாக்கியிருக்கிறார். அவருக்கு இந்த பாராட்டுக்களை இந்த நேரத்திலே மீனவர் சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கமம் என்பது ஒரு காலகட்டத்திலே காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக சோழர் சாம்ராஜ்யத்தை தாண்டி பல்லவர்களானாலும் சரி பாண்டியரானாலும் சரி அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சங்கமம் தான் தமிழகம் என்கிறார்கள். அந்த சங்கமத்தை இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாடு வியாபாரிகளுடைய சங்கமத்திலே எங்களுடைய மீனவர்களையும் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய இங்கே தலைவர் senthil kumar அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனால் மீனவர் என்பது பிறப்பிலே அவர்கள் வியாபார ரீதியாக வாழ்ந்தவர்கள் தான்.
இந்த மீனவர்களை எடுத்துக்கொண்டீர்களானால் மீனவன் மீன் பிடிக்க செல்வான், பிடித்து வரும் மீன்களை விற்கக்கூடிய அந்த மீனவ பெண் தான் அந்த வியாபாரம் செய்வார். அதனால் நாங்கள் மீனவர் ஏற்கனவே நாங்கள் வியாபாரிகளாக பிறந்து வளர்ந்தவர்கள். அதனால் தலைவர் அவர்கள் எங்களையும் இதை இணைக்க வேண்டும் என்பதை எங்கள் கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்பால் மீனவன் மட்டுமல்ல, அந்த பிடிக்கின்ற மீனை இன்று விலையாக விற்க முடியவில்லை. ஆண்டாண்டு காலமாக ஆண்ட பரம்பரையை சேர்ந்த மீனவ சமுதாயத்தை சேர்ந்த நாங்கள் இன்றைய தினம் அடங்கி ஒடுங்கி அரசியல் சூழலினால் இன்று மீனவர்கள் இன்று தொழில் செய்ய முடியாமல், வியாபாரம் செய்ய முடியாமல் கூனி குறுகி வாழ்கின்ற சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தலைவர் அவர்கள் senthil kumar அவர்கள் கேட்பதெல்லாம் இன்று டிஜிட்டல் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுக்கு இந்த டிஜிட்டல் விஷயங்கள் தெரிவதில்லை. உங்களுடைய 5 லட்சம் உறுப்பினர் மத்தியிலே எங்கள் அகில இந்திய மீனவ சங்கத்தை சேர்ந்த 3 லட்சம் மகளிரையும் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த முதல் படி என்பது, இந்த முதல் மாநாடு என்பது அடுத்த முறை நீங்கள் எங்களையும் முக்கிய பங்காற்ற வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர் கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்களாக இங்கே திரளுவார்கள். அடுத்த மாநாடு நாங்கள் இங்கே நடக்க வேண்டும். அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தர இருக்கிறோம். அந்த வகையிலே தலைவர் அவர்கள் மிக திறம்பட ஒரு டிஜிட்டல் விஷயத்தை எப்படி செய்யணுன்றது ஸ்டேஜிலே பார்த்துட்டேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அந்த டிஜிட்டல்ல கிராம ரீதியாக மயிலாட்டம், ஒயிலாட்டம், பரதநாட்டியம் என்ற பல வகை ஆட்டங்களை நீங்கள் டிஜிட்டல் என்றாலும் எங்கள் கிராம ரீதியாக மக்களுக்கான சேவைகளை செய்ய முடியும் என்று தலைவர் senthil kumar அவர்கள் அழகாக செய்திருக்கிறார். அதை அவர் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக கிராம ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவ குப்பங்களில் இருந்தவர்களையும் நீங்கள் எங்கள் குபேரத்தில் உருவாக்க வேண்டும், டிஜிட்டல் இந்தியாவிலே எங்களையும் இணைக்க வேண்டும் என்பதற்கு இந்த கோரிக்கையாக தெரிவிப்பது மட்டுமல்ல, எங்களுடைய மீனவ சமுதாயம் காலம் காலமாக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலே இருந்து கொண்டிருக்கின்ற மீனவ சமுதாயத்தில் குறிப்பாக சென்னை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மதராஸ், மெட்ராஸ் பார்த்தீங்கன்னா அது மீனவன் பேரில் தான் இருக்கும். மதராஜன் என்று சொல்லக்கூடிய மீனவன் பேரில் தான் இருக்கும். பாரம்பரியமாக பூர்வீக குடிமக்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மீனவ மக்கள் வியாபார ரீதியாக இன்று அண்டி பிழைக்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று பிபோலோ போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் என்றால் டிஜிட்டல் மார்க்கெட்டிலே எங்களுடைய மீனவர்களை அடக்கி ஒடுக்கி எங்களுடைய மீன் வியாபாரம் செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தலைவருடைய இந்த தீர்மானத்திலே, இந்த மாநாட்டின் முதல் தீர்மானத்திலே மீனவர்களையும் அந்த டிஜிட்டலில் சேர்ப்பதற்கு நன்றி கூறுவது மட்டுமல்ல, எங்களை இந்த கிராம ரீதியாக பிரதமருடைய திட்டங்களை சேர்ப்பதற்காக 2 வண்டியை தரேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த மாநாட்டுகளை நன்றி கூறி, முடியும் என மூச்சு விடு இமயமலை தூள் தூளாகிவிடும், நடக்கும் என தோல் நிமிர்த்து நாளைய சூரியன் என்று உரிப்பான் என்று கூறி, அருமை சகோதரர் இந்த மாநாட்டின் கதாநாயகன் senthil kumar அவர்களை மீண்டும் பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.